Hi friends, welcome to R R Facts. நான் உங்கள் ராப்பளி. மத ரீதியாக சொல்லக்கூடிய சில கருத்துக்கள்ல அறிவியல் ரீதியாக மெய்ப்பிக்கப்பட்டதாக சொல்லி சில விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல அடிக்கடி பரப்பப்பட்டு வருது. அந்த வகையில chidambaram natarajar கோயில்ல இருக்கிற நடராஜர் சிலையுடைய கால் பெருவிரல், காலுடைய கட்டவிரல், கால் பெருவிரலின் கீழே பூமியின் மையம் இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி அடிக்கடி சமூக ஊடகங்கள்ல பரவி வருது. இந்த தகவல் அறிவியல் ரீதியாக உண்மையா, அறிவியல் உண்மைக்கு மாறான தகவலா அப்படிங்கிறத பத்தி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். எல்லா சமயங்களிலுமே பின்பற்றக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு பின்னாடி இன்றைய அறிவியல் ஒளிந்து கொண்டிருப்பதாக சில நேரங்களில் நாம் செய்திகளை வாசிப்பதும் உண்டு, பார்ப்பதும் உண்டு, கேட்பதும் உண்டு. அப்படிப்பட்டவற்றில் ஒரு சிலவற்றில் உண்மை இருப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஆனால் ஒரு சில மிகைப்படுத்தப்பட்ட கற்பனையாக கூட இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில தான் பூமி பந்தின் மையப்புள்ளி அமைந்துள்ள இடத்தில் chidambaram natarajar கோயில் இருப்பதோடு காந்த சக்தியின் மையப்புள்ளியானது நடராஜரின் கால் பெருவிரலில் இருப்பதாக சர்வதேச ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள் பலரும் குறிப்பிட்டுள்ளார்கள் அப்படின்னு சொல்லி சில முன்னணி ஊடகங்கள் கூட செய்திகளை அப்பப்ப வெளியிட்டு வருது. இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் உலகின் காந்தப்புலத்தின் மைய பகுதியில், பூமத்திய ரேகையின் சரியான மைய பகுதியில், centre point of world's magnetic equator அப்படின்னு போட்டு ஒரு சில பிரபல இதழ்கள் கூட செய்திகளை வெளியிட்டு. அதே போல சர்வதேச ஆன்மீக அமைப்புகள் கடந்த எட்டு ஆண்டுகளாக சில கோடி டாலர்களை செலவு செய்து தீவிர ஆராய்ச்சிக்கு பின்னாடி பூமியின் காந்த மையப்புள்ளி சிதம்பரம் நடராஜரின் கால் பெருவிரலில் இருப்பதாக கண்டுபிடித்திருப்பதுதான் உச்சபட்ச ஆச்சரியம்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட சில முன்னணி இதழ்கள்ல கட்டுரைகள் வெளிவந்தது. ஆனா இந்த ஆராய்ச்சியாளர்கள் எப்போ, யார், எந்த இடத்துல, எந்த தகவலின் அடிப்படையில எதை ஆதாரமாக கொண்டு சொன்னாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லை. இது கூட பரவாயில்லைங்க. கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் அலுவல் பூர்வமான இணையதளத்துல என்ன இருக்குன்னா, மேற்கு நாட்டு விஞ்ஞானிகளும் நடராஜரின் பெருவிரலை உலகின் காந்த மின்புலத்தின் மையமாக கொண்டு உள்ளது என்று நிரூபித்துள்ளார்கள் அப்படின்னு தான் அந்த கடலூர் மாவட்டத்துடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி பூமத்திய ரேகைனா என்ன, காந்த மின்புலம்னா என்ன, அதனுடைய மையப்பகுதி எங்க அமைஞ்சிருக்கும், இது போன்ற விஷயங்களை அறிவியல் ரீதியாக நாம் தெரிந்து கொள்வது அவசியம். பூமியுடைய மேற்பரப்பை ரெண்டா அறிவியல் ரீதியாக பிரிச்சு கற்பனையா வரையப்பட்டிருக்கிற கோடு தான் நிலநடுக்கோடு, இல்லாட்டி பூமத்திய ரேகை அப்படின்னு சொல்றாங்க. இதே போல காந்த புலன்களின் மையம் ஒன்றும் இத்தகைய முறையில கணக்கிடப்பட்டிருக்கு. அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவுடைய தரவுகள் படி பூமியின் ஆரம், அதாவது ரேடியஸ் பூமத்திய ரேகையில, பூமத்திய ரேகைனா ஈக்குவாட்டார், பூமத்திய ரேகையில ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒரு கிலோமீட்டராக உள்ளது. இது வட மற்றும் தென் துருவங்களை இணைக்கும் கற்பனை கோடு பகுதி என்கிறது நாசா. இத உலகின் பல்வேறு அறிஞர்களும் அறிவியல் அமைப்புகளும் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரெண்டு ஆரங்கள் இணைந்த பூமியின் சராசரி விட்டம் பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டராக இருக்கு. ஆக பூமி பந்துடைய மையத்தின் வழியாக கற்பனையாக கடந்து செல்லும் இருவேறு பகுதிகளை தொடும் கோடு அதுதான் விட்டம். உதாரணமாக ஒரு பந்தை எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு உருண்டை தன்மை கொண்டது, கோள வடிவத்தை கொண்டது, சரியான கோள வடிவம். இதனுடைய மையப்புள்ளி, அதாவது இந்த மேற்பரப்புக்கும் பந்தினுடைய உள் மையப்பகுதிக்கும் இருக்கிற அந்த இடைப்பட்ட தூரம் இருக்கு இல்லையா, அதுதான் ஆரம்னு பேரு. இந்த பகுதியிலிருந்து ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு குறுக்காக செல்லக்கூடிய தொலைவு இருக்கு இல்லையா, அதுதான் விட்டம். இதனுடைய மேற்பரப்புக்கும் இன்னொரு முனைக்கும் இடையே குறுக்க ஒரு கோடு போட்டோம்னா அந்த கோட்டுடைய தூரம் தான் விட்டம். இத பந்தை எந்த பக்கம் வேணாலும் நம்ம திருப்பி ஒரு புள்ளியிலிருந்து அடுத்த புள்ளிக்கு நம்ம கோடு போட்டோம்னா சரியா ஒரே மாதிரியான இடைவெளி தூரம் இருக்கும். இது பந்தை பொறுத்த வரைக்கும். ஆனா பூமி பந்து அத்தகையது இல்லை, அது சரியான உருண்டையாக அமையல. அதாவது ஆங்கிலத்துல ஸ்பியர் அப்படின்னு சொல்ற கோள் வடிவில் இல்லாமல் இந்த பூமி பந்துடைய வடிவத்தை அறிவியல் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா அப்ளேட் ஸ்பெராய்டுன்னு அறிவியல் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதை தான் நாசா அறிவியல் பூர்வமாக மெய்ப்பித்துள்ளிருக்கு. அப்ளேட் ஸ்பெராய்டு அப்படின்னு சொல்றதுல அப்ளேட்ங்கிறது என்னன்னா தட்டையான பகுதிகளை கொண்ட ஒரு உருண்டை பகுதி அப்படிதான் அதை சொல்றாங்க. அதாவது பூமியினுடைய வடதுருவமும் தென் துருவமும் சற்று தட்டையாகத்தான் இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சுட்டி காட்டுறாங்க. பூமி மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது. அப்போது ஏற்படும் மைய விலக்கு விசை இருக்கு இல்லையா, அதனால நிலநடுக்கோட்டை ஒட்டி பூமி பந்து சற்று பெருத்து காணப்படும் அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு இது பூமி உருண்டை, இதுல பூமி சற்று சாய்வாக இருபத்தி மூணு டிகிரியில சுத்திட்டு இருக்கு. இந்த சூழல்ல அதனுடைய மையப்பகுதி மட்டும் ஒரு பெருத்த இந்த இந்த பாயிண்ட் மட்டும் சற்று பெருத்த அளவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால நிலநடுக்கோடு பகுதியில பூமியினுடைய ஆரம் அதிகமாகவும் வடதுருவம் தென் துருவ பகுதியில் ஆரம் குறைவாகவும் இருக்குது. இதனால நீங்க பூமத்திய ரேகைக்கு மேலே இருந்தால் பூமியின் மையம் உங்களுக்கு கீழே ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி நூத்தி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலையும், துருவ பகுதியில் இருந்தீங்கன்னால் ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறதாக அர்த்தம். வேற எந்த இடத்துல இருந்தாலும் ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பூமியின் மையம் அமைஞ்சிருக்கும். இதுதான் அறிவியல் பூர்வமான உண்மை. பூமியினுடைய காந்தப்புலமும் பூமி பந்தின் மையத்திலிருந்தே வெளிநோக்கி விரிந்து வருகிறது. பூமியை சுற்றி படர்ந்து இந்த காந்தப்புலம் அமைஞ்சிருக்கு. இதனால பூமியின் காந்தப்புலத்தின் மையமும் அப்புலத்தின் மேற்பரப்புல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட புள்ளிக்கு கீழே தான் இருக்கு அப்படின்னு அறிவியலுக்கு முரணான ஒரு தகவலும் சொல்லப்படுது. என்னென்ன காரணம், இந்த பூமியினுடைய காந்தப்புலம் வடகாந்தப்புலம் தென்காந்தப்புலம் அப்படின்னு ரெண்டு பகுதிகளாக இருக்கு. வடபகுதியில தென்காந்தப்புலம் தொடங்கும், தென்பகுதியில வடகாந்தப்புலம் தொடங்கும். வட துருவத்திலிருந்து தெற்கு நோக்கியும் தென் துருவத்திலிருந்து வடக்கு நோக்கியும் நகர்ந்தால் ஒரு கோட்டில் இரு காந்தப்புலங்களும் சமமாக இருக்கும். அந்த கோடுதான் காந்த மையக்கோடு அப்படின்னு அழைக்கப்படுது. காந்த மையக்கோடு நிலநடுக்கோடு போல நேர்கோடா இருக்காது. சூரியனிலிருந்து வெளியாகிற அயனி பொருளுக்கு ஏற்ப பத்து அல்லது பதினைந்து கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள மேலும் கீழுமாக அலை போல மாறிக்கொண்டே இருக்கக்கூடியதுதான் அந்த காந்தப்புலம். இதுல பெரிய மாற்றங்கள்லாம் இருக்காதனாலும் பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள இருக்கும். அந்த கணக்குப்படி காந்தப்புலத்தினுடைய மையப்பகுதி இந்தியாவின் தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்ட பகுதியில செல்லுது. இதன் காரணமாகத்தான் மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய இந்திய புவி காந்த ஆய்வு நிறுவனம் தன்னுடைய ஆய்வு மையத்தை திருநெல்வேலியில அமைச்சு அந்த காந்த மையக்கோட்டை கண்காணித்து வருது அப்படிங்கிறது தான் மூத்த விஞ்ஞானிகள் இந்த விஷயத்துல தெளிவுபடுத்தியிருக்காங்க. புவி காந்த மையக்கோடு திருநெல்வேலி அருகே போகுது. அதே போல ஒழுங்கற்ற உருண்டை வடிவம் கொண்ட பூமி பந்தினுடைய மேற்பரப்புக்கு சென்டர் பாயிண்ட் எனப்படும் மையப்பகுதி எதுவும் இல்லை அப்படிங்கிறது விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்கிற விஷயம். இதனால chidambaram natarajar கோயில் புவியின் காந்த புலத்தின் மையத்தில் உள்ளது என்பதும் அது புவியின் மையமாக உள்ளது என்பதும் தவறானது என்பதுதான் இதுவரை கிடைத்துள்ள அறிவியல் பூர்வமான ஆய்வுகளின்படி ஆதாரப்பூர்வமாக கிடைத்திருக்கிற உண்மை. சிதம்பரம் கோயில் உலக பிரசித்தி பெற்ற கோயில்ல ஒண்ணு. ஆன்மீகம் நாட்டம் கொண்ட ஒவ்வொருத்தரும் அந்த கோயிலுக்கு சென்று வரும்பொழுது மனதில் அமைதி நிலவுவதாக கூறுவது உண்டு. பிரபலமான இந்த திருக்கோயிலின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும் வகையில் அறிவியலில் கற்பனையும் கலந்து சிதம்பரத்தில் உள்ள சிவன் கோயில் உலகின் காந்தப்புலத்தின் மையப்பகுதியில் அமைந்திருப்பதாக பரப்பப்படுவதுதான் இந்த செய்தி. இதை கட்டுக்கதையாகவோ அல்லது நம்பிக்கையாகவோ மட்டும்தான் அறிவியல் பார்வையில் பார்க்க முடியும். உலகின் எந்த கோயிலும் இடமும் காந்தப்புலத்தின் சரியான மையப்பகுதியில் அமைந்திருப்பதாகவும் சொல்ல முடியாது. காந்தப்புலன்கள் எந்த உள்ளார்ந்த ஆன்மீக அல்லது மாயாஜால முக்கியத்துவத்தை கொண்டவையும் அல்ல. இந்த வீடியோவை நீங்க பார்க்குற நீங்க சிதம்பரம் கோயிலுக்கு போயிருப்பீங்க. அந்த கோயிலில் உங்களுக்கு பிடித்த அம்சம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க நண்பர்களே. வாங்க, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.